AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டோட நியூட்ரிட்டிவ் வேல்யூலாம் பார்த்துருப்போம். நிறைய பேர் சொல்கிறாங்களே, ஸ்டார் ஃப்ரூட் வந்து எடுத்தோம்னா டேஞ்சராக போயிடும், அதை எடுத்தோம்னா ஒரு டேஞ்சரஸ் ஃப்ரூட்ஸு, அதை சாப்பிட்றதுனால ஃபிட்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மை கிடையாது. யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ், அதாவது ஆக்சாலிக் ஆசிட் ஸ்டோன் இருக்கிற பேஷண்ட், கிட்னி ஃபெயிலியர், கிரானிக் சிகேடின்னு சொல்லுவோம், chronic kidney disease, renal disease இருக்கிறவங்க மட்டும்தான் கம்மியான அளவில் எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படிதான். இதுல ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, இது வந்து நம்ம ஸ்டார் ஃப்ரூட் வந்து கேரம்போலா அப்படின்னு சொல்லுவோம். இதுல கேரம்பாக்சின் அப்படிங்கிற ஒரு நியூரோடாக்சின்ஸ் இருக்கு. ஜென்ரலா ஹெல்த்தி கிட்னி இருக்கிறவங்களுக்கு இந்த கேரம்பாக்சின் ஆட்டோமேட்டிக்கா கிட்னி வழியால எலிமினேட் ஆகிடும். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கேரம்பாக்சின் அளவுக்கு அதிகமாக போறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அது ஒரு நியூரோடாக்சின், பிரெயினுக்கு வந்து ஒரு ஹார்ம்ஃபுல்லான சப்ஸ்டன்ஸ், அதனால ஃபிட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டார் ஃப்ரூட் வந்து சிகேடி பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் கம்மியான அளவுல ஒரு ஃப்ரூட் எடுக்கிறதுனாலலாம் பெரிய அளவுல ஃபிட்ஸ் வந்துடாது. அதை ஜென்ரலா வந்து இந்த நியூரோடாக்சினை ஹெல்த்தி கிட்னி எலிமினேட் பண்ணிடும். ஆக்சாலிக் ஆசிட் எக்ஸசிவா இருந்தாலும் அதையும் எலிமினேட் பண்ணிடும். இந்த ஆக்சாலிக் ஆசிட் லெவலும் இந்த கேரம்பாக்சின் நியூரோடாக்சின் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சிகேடி பேஷண்ட் மட்டும்தான் இந்த ஃப்ரூட்ஸை வந்து ஒரு ஃப்ரூட்டோ அதுக்கு கம்மியாகவோ ஒரு பாதியோ சாப்பிட்றதுனால பெரிய லெவலில் இல்லை, அதிகமாக சாப்பிடக்கூடாது தவிர்த்து மற்ற எல்லாருமே இந்த ஃப்ரூட்டை சாப்பிடலாம். ஏன்னா மினரல்ஸ் லெவலும் ஜாஸ்தி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால ஈவன் ப்ரெக்னன்சிலேயும் இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால CKD, chronic kidney disease patient மட்டும்தான் இந்த ஃப்ரூட்டை வந்து கம்மியான அளவில் யூஸ் பண்ணணுமே ஒழிய மற்ற எல்லாருமே இந்த ஃப்ரூட்டை வந்து யூஸ் பண்ணலாம்.